ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் செய்ய போகிறது semiya kesari. எப்படி செய்யலாம்னு வாங்க பார்க்கலாம். இப்போ ஒரு கடாயில் சாச்சு கா நெய் ஊற்றிருக்கோம். நெய் காஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் முந்திரி கொஞ்சமாக வறுத்து எடுத்துக்கலாம். இப்போது முந்திரி நல்லா பொன்னிறமாக வறுத்தாச்சு. இப்போ இதை ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். நான் இப்போது ஒரு பாக்கெட் அளவு சேமியா பாக்கெட் எடுத்திருக்கேன். அதை இதே அதே நெய்யில் ஒரு அஞ்சு நிமிஷம் லைட்டாக வறுத்து எடுத்துக்கலாம். இப்போது இதே போல் ஒரு அஞ்சு நிமிஷம் ஃப்ரை பண்ணிக்க வேண்டியதான். போதும். இதை ஒரு தட்டில் அப்படியே மாற்றிக்கலாம். ஒரு பாக்கெட் அளவு சேமியாவுக்கு இந்த அளவு டம்ளரில் ரெண்டு டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். வாசனைக்காக அதுக்கு மூணு ஏலக்காய் எடுத்து நல்லா நச்சு நல்லா சேர்த்துருக்கேன். அடுத்து கலருக்காக கேசரி போட்டு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிடுவோம். தண்ணி நல்லா கொதிக்கட்டும். இனிப்பு எடுத்து கொடுக்குறக்காக நான் கல்லுப்பு கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். இப்போது தண்ணி கொதி வந்துருச்சு. நம்ம வறுத்து வச்ச சேமியாவை அதில் சேர்த்துக்கலாம். இதே போல் எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து நல்லா கிண்டி விடணும்.
இந்த டயத்தில் நான் நூறு அளவு ஜீனி சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு இனிப்போட தன்மை அதிகம் வேணும் அப்படின்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் கூட சேர்த்துக்கலாம். எனக்கு இதோட அளவு சரியாக இருக்கும். எனக்கு ஜீனியோட அளவு கரெக்டாக இருக்குது. அதிகமாக இனிப்பு கொஞ்சம் சுள்ளுன்னு சாப்பிட்றவங்க அப்படின்னு இருக்கிறாங்க. அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு வேணும்னா இன்னும் கொஞ்சம் நீங்கள் சேர்த்துக்கலாம். என்னோடய இதுக்கு இது கரெக்டாக இருக்குது. பார்க்கவே அழகாக கிறிஸ்பியாக சூப்பராக இருக்குது. இதே மெத்தடில் நீங்களும் செய்து பார்த்தீங்க நல்லாயிருக்கும். இதே போல் நீங்களும் செய்யுங்க, செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. இது மேலே ஏற்கனவே நம்ம ஒரு ரெண்டு ஸ்பூன் போ நெய் ஊற்றிருக்கோம். இப்போ கொஞ்சோண்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் மட்டும் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், semiya kesari ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே போல் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.
semiya kesari ரெடி ஆயிடுச்சு. பார்க்கவே அழகாக இருக்குது. நீங்களும் சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்டியாக இருக்கும்.